தில்ராஜை பொறுத்த வரைக்கும் வாரிசு எடுத்தாரு. வாரிசு அவர் நஷ்டம்ங்கிறார். நூத்தி நாற்பது கோடி தான் மொத்த கலெக்ஷன்ன்றாங்க. சம்பளம் நூத்தி பத்து கோடின்றாங்க. சினிமாவில் ஒரு காலத்துல நடிகர்கள் சம்பளத்தை வெளியில சொல்ல மாட்டாங்க. சொன்னா நமக்கு ரைடு வந்துடும், இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துடும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்போ பர்பஸாவே வந்து அவங்க வந்து சம்பளத்தை ஏத்துறதுக்காக, அடுத்த மார்க்கெட் லெவல் கொண்டு போறதுக்காக பர்பஸாவே பண்றாங்க. சினிமா அடி நடிகர் எல்லாருமே அப்படித்தான் வாங்குவாங்க. யாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினலா ஒயிட்டா வாங்குறதால ஒரு சில நடிகர்களை தவிர ஒரு சில
ஆனா டாக்ஸ் கட்டுற இடத்துல விஜயோட பேர் வந்து முதல் இடத்துலயோ இரண்டாவது இடத்துலயோ எப்பவுமே வந்து
நாற்பது கோடி ரூபாய் கட்டியிருப்பாரு. கரெக்டா நாற்பது கோடி வாங்குறப்ப நாற்பது கோடிக்கு டாக்ஸ் கட்டி தானே வாங்க முடியும். இந்த படம் நாலு நாள் இவ்வளவு வசூல், பத்து நாள்ல இவ்வளவு வசூல், ஓவர்சீஸ் அவ்வளவு போயிருச்சு அப்படின்னு ஒரு கதையை இவங்களே உருவாக்கி ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்றதுக்கு ஒன்று பண்றாங்க. சில நேரங்கள்ல உண்மை வெளியே வந்துடும். தில்ராஜை பொறுத்தவரை கேம் சேஞ்சர் பெரிய தோல்வி படம் அது. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில முக்கியமான ஆளுமை மிக்க ஒரு நபராக இருக்கக்கூடிய தில்ராஜ் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் கூட வித்திருக்காரு. ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு நிலைமை இருக்கு. இதுல ஆறுதலான என்ன விஷயம்னா,
Metro Mail நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட சுபேர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நேற்று ஒரு நியூஸ் வந்து வெளியாகுது. இந்த தில் ராஜா அப்படிங்கிறவர் டாக்ஸ்ன்றப்போ ஒரு இது வந்து வெளியே வருவாரு. மொத்தமே வந்து நூத்தி இருபது கோடி தான் வந்து வாரிசு படம் வந்து வசூலாச்சு. அதுல விஜய் அவர்களுக்கு நாற்பது கோடி தான் நாங்கள் வந்து சம்பளமே கொடுத்தோம்னு சொல்லி. ஆனா படத்தோட முதல் நாள் வசூல் மட்டுமே நூத்தி எண்பது கோடி, மொத்த வசூல் மட்டுமே முந்நூறு கோடின்ற ஒரு போஸ்டர்லாம் வெளியே விடுறாங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இது தொடர்ந்து சினிமாவில் இப்போ சமீப காலமாக வந்து நடிகர்கள் தங்களுடைய சம்பளத்தை ஏற்றுறதுக்காக இந்த மாதிரியான செய்திகளை அவங்களே ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அவர் நூறு கோடி சம்பளம் வாங்கினாரு, நூற்றி பத்து கோடி அங்கே அந்த படத்துக்கு நூறு கோடி, இந்த படத்துக்கு நூற்றி பத்து கோடி கேட்க கேட்குறாரோ அது வாங்குறதுக்கு கூட பல பேர் இருக்கிறாங்க அப்படின்னு செய்திகளை வந்து கசிய விடுறது. அப்போ க கசிய விடுறப்ப நம்ம தயாரிப்பாளர் சைடில் அங்கேருந்து இந்த படம் நாலு நாள் இவ்வளோ வசூல், பத்து நாளில் இவ்வளோ வசூல், ஓவர்சீஸ் அவ்வளோ போயிடுச்சு அப்படின்னு ஒரு கதையை இவங்களே உருவாக்கி ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு ஒன்று பண்ணுறாங்க. ஒன்று ஒன்று சிலது வந்து பணத்தை உள்ளே போட்டு பிளாக் ஒயிட் ஆக்குற வேலைகள், அந்த வேலைகள் செய்கிறதுக்கு வேலை பண்ணுறாங்க. அப்போ இது தொடர்ந்து சமீப காலமாக ஐநூறு கோடி, முந்நூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி அப்படிங்கிறதெல்லாம் தமிழ் சினிமாவில் கொண்டு வந்துருக்காங்க. அந்த மாதிரி வேலையை சில படங்கள் ஓடி உண்மையிலேயே சம்பளத்தை ஏற்றுறாங்க. அமரன் மாதிரி படங்கள் பெரிய அளவில் கலெக்ஷன் கொடுத்து அது தயாரிப்பாளர் பெரிய அளவில் அடுத்த படத்துக்கு சம்பளத்தை சிவகார்த்திகேயன் ஏற்றிட்டார். ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா திட்டமிட்டே தன்னுடைய சம்பளத்தை ஏற்றுறதுக்காக தயாரிப்பாளர் இவரும் சேர்ந்து எனக்கு நீங்கள் நூறு கோடி கொடுத்த மாதிரி சொல்லுங்கள், சம்பளம் நூறு கோடின்னு கசி விடுவோம் செய்தியை, வசூல் வந்து ஆயிரம் கோடின்னு சொல்லுங்கள், அடுத்த அடுத்த படத்துக்கு வாங்க முடியும் அப்படின்றாங்க. இதை வந்து ஒரு திட்டமிட்டே பண்ணுறாங்க. அது சில நேரங்களில் உண்மை வெளியே வந்துடும். இப்போ தில்ராஜை பொறுத்த வரைக்கும் வாரிசு எடுத்தார், வாரிசு அவர் நஷ்டங்கிறார். கிட்டத்தட்ட நஷ்டம் நூற்றி நாற்பது கோடி தான் மொத்த கலெக்ஷன்ன்றாங்க. ஆனால் சம்பளம் நூற்றி பத்து கோடின்றாங்க. அப்போ வந்து ஏறக்குறைய பார்த்தா நஷ்டம். சமீபத்தில் பொங்கல் ரிலீஸ் ஆன எல்லா படமும் லாஸ் தான். ஆனால் அவங்கள்ட்ட கேட்டால் லாபம்ன்றாங்க. எப்படி லாபம்னு சொல்கிறாங்கன்னு தெரியல.
கேம் சேஞ்சர் ஒரு படமா இருக்குல்ல இப்போ.
கேம் சேஞ்சர் பெரிய அவர் அவர் அவருடைய லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு தோல்வி படம் அது. கிட்டத்தட்ட ஒரு தேட்டர் ஓனர், டிஸ்ட்ரிபியூட்டர், தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான ஒரு நபர், எப்படி தமிழில் சூப்பர் குட் இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் மாதிரி ஒரு முக்கியமான ஆளுமை மிக்க ஒரு நபராக இருக்கக்கூடிய தில்ராஜ் அவருக்கு கேம் சேஞ்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி.
ஆனா கேம் சேஞ்சருமே முதல் நாள் வசூல் நூறு கோடி அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்டர்லாம் வெளியே விட்டாங்க.
தமிழ்ல மட்டும்தான் இல்ல, மற்ற நாட்கள் மற்ற ஊர்ல மட்டும் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி.
இல்லை, கேம் சேஞ்சர் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த ராம் சரணுடைய ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வச்சு ஃபுல் பண்ணி கொஞ்சம் கொண்டு வந்தாங்க. அடுத்து படம் கண்டென்ட் இல்லை அப்படிங்கிறது அப்படியே படம் அப்படியே இறங்கிருச்சு.
ஸோ அப்படி பார்க்கும்போது இதுல என்ன ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா, இவ்வளவு நாள் அரசியலுக்குள்ள இருந்த விஜய் அவர்களோட ஒரு கருத்து என்னன்னா, இருநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டோம், இருநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டோன்றதா ஒரு பேச்சு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில ஒரு ரெண்டு படத்துக்கு முன்னாடி வந்த படம் தான் வாரிசு, அதுலயே நாற்பது கோடி தான் சம்பளம்ன்றதே ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு இப்போ.
இல்லை, முதல்ல எல்லாம் சினிமாவில் ஒரு காலத்தில் நடிகர்கள் சம்பளத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் நமக்கு ரைடு வந்துடும், இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துடும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. தயாரிப்பாளர் கலெக்ஷனை சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு படம் ஐம்பது நாள் நூறு நாளுக்கு ஓடிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஐடி ரைடு போயிடும். அந்த தயாரிப்பாளர் வீட்டுக்கு போயிடும், டேரக்டர் வீட்டு, நடிகர் வீட்டுக்கு போயிடும், ஹீரோ வீட்டுக்கு போயிடும். ஆனால் இப்போ பர்பஸாகவே வந்து அவங்க வந்து சம்பளத்தை ஏற்றுறதுக்காக, அடுத்த மார்க்கெட் லெவல் கொண்டு போகிறதுக்காக பர்பஸாகவே பண்ணுறாங்க. இப்போ இந்த வாரிசு படம்ங்கிறது நாற்பது கோடி தான் கொடுத்தேன் அப்படிங்க, நாற்பது கோடிங்கிறது எனக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மியான அமௌண்ட்டாக சொல்லப்படுது. நாற்பது கோடி இல்லை, அதுக்கு அதிகமாகவே தான் கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நடிகர்களே வந்து கிட்டத்தட்ட எழுபது கோடி எண்பது கோடி அடுத்த கட்ட நடிகர்களே வாங்குறாங்க. அப்படி நாற்பது கோடின்னு சொல்கிறது வந்து அது நாற்பது கோடியே வேணால் வந்து ஒயிட்டாக கொடுத்துருக்கலாம், மீதியை வந்து பிளாக்காக கொடுத்துருக்கலாம், அவ்வளோதான்.
ஸோ இப்போ நாற்பது கோடின்னு சொன்னது இவருக்கு எவ்வளோ ஒரு ஒரு பேட் நேம் வந்து கிரியேட் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி இருநூறு கோடின்ற ஒரு மார்க்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு. அந்த இடத்துல போய் நாற்பது கோடின்ற ஒரு விஷயத்தை வந்து இவர் ரிவீல் பண்றதுங்கிறது அது அவருக்கு எந்த அளவுக்கு பேடா போக முடியும்?
இல்லை, அது இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியும்ல. ஒரு படத்துக்கு நூறு கோடி ரூபா சம்பளம் கொடுக்க நூறு கோடி ஒயிட்டாக கொடுக்க முடியாது. நூறு கோடி இவர் எடுக்க முடியாது, அவர் வாங்க முடியாது. ஒரு அமௌண்ட்டு ஒயிட்டாக கொடுப்பாங்க, ஒரு அமௌண்ட்டு பிளாக்காக கொடுப்பாங்க, ஒரு அமௌண்ட்டு எங்கேயோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும் சினிமாவில். அப்படிங்கும் போது இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கவங்களுக்கு தெரியும் இவருக்கு என்ன பிஸ்னஸ் இருக்குது, என்ன மார்க்கெட் இருக்குது, எவ்வளோ சம்பளம் மொதல் படத்துக்கு வாங்கியிருக்கிறாருங்கிறது அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்கல்ல. அப்படிங்கும்போது வெளியில் இருக்க ஆடியன்ஸ் தான் ஐயோ நாற்பது கோடி வாங்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரிஜினலாக வாங்கினது நாற்பது கோடியாக இருக்கலாம், பிளாக்கில் வாங்கினது வேறு அமௌண்ட்டாக இருக்கலாம்.
அதுதான் இப்போ என்னன்னா நாற்பது கோடின்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்க வெளியே சொல்றாங்க. ஆனா சொசைட்டிக்குள்ள வந்து இருநூறு கோடின்ற ஒரு வார்த்தைகள் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சு போயிருது அப்போ பிளாக்கா எவ்வளவு அமௌண்ட் இவர் வாங்கியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இது விஜய்க்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா ஆல்ரெடி எதிர்கட்சி அது இதுன்னு சொல்லி பிரச்சனைகள் போயிட்டு இருக்க நேரத்துல இப்படி ஒரு செய்தி வரும்போது இவர் ஆட்டோமேட்டிக்கா இவங்க வந்து அப்படின்னா நீங்க விஜய் வீட்டுல போய் சோதிச்சு பாருங்க, நாற்பது கோடின்ற ஒரு செய்தியே இவங்க இந்த மாதிரி திரிச்சு பேசுறாங்கன்ற ஒரு அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து இங்க கொண்டு வர மாட்டாங்களா இப்போ?
அதெல்லாம் பெருசாக வராது. இப்போ வந்து சினிமா சினிமாவோட முடிஞ்சு போச்சு. அரசியலுடைய அவர் செயல்பாடு தான் அரசியல் அவர் அடுத்து அடுத்து கொண்டு போகும். சினிமாவில் சினிமா அடி நடிகர் எல்லாருமே அப்படி தான் வாங்குவாங்க. யாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினலாக ஒயிட்டாக வாங்குறத ஒரு சில நடிகர்களை தவிர அவங்கெல்லாம் கிளியராக டாக்ஸ் கட்டுறாங்க, ஒரிஜினலாக ஒயிட்டாக தான் வாங்குறாங்க. பிளாக்ல கமல்ஹாசன் மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப தெளிவாக டாக்குமெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு சில
ஆனா டாக்ஸ் கட்டுற இடத்துல விஜயோட பேர் வந்து முதல் இடத்துலயோ இரண்டாவது இடத்துலயோ எப்பவுமே வந்துட்டு, ஆஹ் ஆனா சம்பளமே அவ்வளவுதான் வாங்கியிருக்கன்றப்ப அதே
நாற்பது கோடி ரூபாய் கட்டியிருப்பார் கரெக்டாக. நாற்பது கோடி வாங்குறப்ப நாற்பது கோடிக்கு டாக்ஸ் கட்டி தானே வாங்க முடியும். ஒயிட்டாக நீங்கள் பேங்க்ல நாற்பது கோடிக்கு எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா நாற்பது கோடிக்கு நீங்கள் டாக்ஸ் கட்டித்தானே ஆகணும், சர்வீஸ் டாக்ஸ் கட்டித்தானே ஆகணும்.
ஆஹ்
அப்படிங்கும்போது அதெல்லாம் கரெக்டாக தானே பண்ண முடியும்.
ஸோ தில் ராஜா எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்னு அங்க தெலுங்கு மார்க்கெட்ல
இல்லை, பெரிய டான் ப்ரொடியூசர் அவர், அங்கே பெரிய ப்ரொடியூசர், தேட்டர் ஓனரு. இந்த படத்துக்கெல்லாம் ப்ரொமோஷன் பின்னிட்டார். ஒரு கலைப்புலி தானு மாதிரி அங்கே வந்து அமெரிக்காவுக்கே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேரை கூட்டு போய் ப்ரொமோஷன் பண்ணார். ஒரு இரநூத்தம்பது அடி கட் அவுட் வச்சார். அப்படிங்கும்போது ஒரு பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பாளர் தான். ஆனால் இந்த படத்தை பிரம்மாண்டத்தை உடச்சிட்டாங்க, பாவத்தை கொண்டு வந்து சிறகுடைஞ்ச பறவையாக்கி விட்டாங்க கூட்டு போய் நம்மால்.
பிரம்மாண்டம் கொடுத்து அதை வந்து ஏமாற்றம்.
பிரம்மாண்ட இயக்குனருக்கே பிரம்மாண்டத்தை கொடுத்து காலி பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துங்க. அப்படிதான் இருக்குது இந்த தில்ராஜுடைய நிலைமை. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் கூட வித்துருக்காரு. ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு நிலைமை இருக்குது. இதில் ஆறுதலான என்ன விஷயம்னா, ராம்சரண் வந்து அவருக்கு ஒரு படம் பண்ணுறாரு. இந்த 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 படத்தினுடைய நஷ்டத்தை சரி பண்ணுறதுக்காக, காம்பன்சேட் பண்ணுறதுக்காக ஒரு படம் பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே அண்ணா, நன்றி அண்ணா, thank you.